இன்றைக்கு வந்து கஸ்டர்ட் ரெசிபியோட வந்திருக்கேன். இந்த கஸ்டர்ட் வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் காட்டித்தாரேன். இந்த கஸ்டர்ட் செய்யறதுக்கு நான் இதில் வந்து ஒரு பேன் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து சீனி இருக்குது, அரை கப் இல்லாட்டி 115 கிராம் சீனி இருக்குது. இந்த சீனி இதில் போடுங்க. இதில் வந்து கார்ன் ஸ்டார்ச் இருக்குது, 2 டேபிள் ஸ்பூன் இல்லாட்டிக்கு 16 கிராம் வருது கார்ன் ஸ்டார்ச். இதையும் இதில் போடுங்க. போட்டுட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்குது, இதை எப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இதில் வந்து ரூம் டெம்பரேச்சர் பசுப்பால் இருக்குது, 2 கப் இல்லாட்டிக்கு 500 மில்லி லிட்டர் இருக்குது. இந்த பசுப்பால் இதில் விட்டு நாங்கள் கரைச்செடுப்போம். இப்படி இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதில் நான் 2 முட்டை கறி சேர்க்க போகிறோம். இதில் ஒன்று இருக்குது large egg, room temperature egg yolk இருக்குது. வெள்ளையா இருக்கு மேலே வடுக்கு அதை ரிமூவ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை சேர்க்கிறேன் ஒன்று முதல். இந்த இருக்குது இதில் ரெண்டாவது. ஸோ இதுக்கு 2 மஞ்சள் கறி சேர்க்கிறேன். இப்போ இதை நல்லா விஸ்க் பண்ணி விடுங்க. இதில் வந்து வெனிலா இருக்குது, நான் 1 டீஸ்பூன் சேர்க்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் வெனிலா சேருங்கோ, நல்லா இருக்கும். இதையும் இதில் விடுங்கோ, விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு அடுப்பில் தூக்கி வைப்போம். இந்த இருக்கு நான் அடுப்பில் தூக்கி வச்சிருக்கேன். ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துலேருந்து கொஞ்சம் கூட்டி இருக்கிறேன். கூட்டி வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இது வந்து காய்ச்சக்கூடாது, ஜஸ்ட் ஒரு லைட்டான ஒரு கொதி வரும் இல்லை, அது வரைக்கும் அடுப்பை நிப்பாட்டணும். இப்போ ஒரு நிமிஷமாக நான் அடுப்பில் வச்சிருக்கிறேன், கைவிடாமல் இதை கிண்டுங்கோ. இப்போ ஒரு 2.5 நிமிஷமாக இதை கிண்டி கொண்டிருக்கேன், கைவிடாமல் கிண்டுறேன். இன்னும் கொஞ்சம் கிண்டணும், ஒரு லைட்லியாக திக்காக வரணும். இப்போ ஒரு 3.5 நிமிஷமாக மீடியத்துலேருந்து ஹீட்டை கொஞ்சம் கூட்டி வச்சு கை விடாமல் இதை மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கேன். இந்த பாருங்க இப்படி திக்காக வருதில்ல, இந்த இருக்குது இப்படி திக்காக வந்திருக்குது. இன்னும் ஒரு அரை நிமிஷம் இதை வந்து காய்ச்சுவோம், கைவிடாமல் இதை மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ சரியாக இன்னொரு அரை நிமிஷம் ஆயிட்டு, ஸோ டோட்டலியாக வந்து 4 நிமிஷம் மீடியத்திலேருந்து கொஞ்சம் கூட்டி வச்சு கிண்டி இருக்கு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த இருக்குது இப்படி ஒரு பதத்துக்கு தான் நீங்கள் கிண்டி எடுக்கணும். நீங்கள் வந்து இந்த கஸ்டர்டை வந்து நீங்கள் எதுக்குள்ள சர்வ் பண்ண போகிறோன்ட்டு டிசைட் பண்ணிட்டு இந்த கஸ்டர்டை வந்து காய்ச்சின அப்புறம் அதுக்குள்ள விட்டுட்டு ஆற விடுங்கோ. இதில் வந்து நான் வந்து 3 பவுல்ஸ் எடுத்துருக்கேன். இதுக்குள்ள நான் விட போகிறேன். இந்த இருக்குது சூட்டோடையும் இதுக்குள்ள விட்டுட்டு ஆற விடுவோம். இந்த இருக்கு இந்த 3 பவுலில் விட்டுருக்கிறேன். இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இதை நான் நல்லா ஆற வைக்க போறேன். இப்படியே விட போறேன் நல்லா ஆறுறதுக்கு. நல்லா ஆறுனா பிறகு ஃப்ரிட்ஜுக்கு தூக்கி ஒரு 1 hour தூக்கி வைப்போம் நல்லா கூல் ஆகிறதுக்கு. ஸோ இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஸ்டர்ட் வந்து நல்லா சில் ஆயிட்டு ஒரு மணித்தியாலம் ஆயிட்டு நல்லா செட் ஆயிட்டுது. உங்களுக்கு இதுக்கு விருப்பம் என்று சொன்னால் நீங்கள் கஜு இல்லாட்டிக்கு பிளம்ஸ், ரேசன்ஸ், மற்ற வந்து மாம்பழம், மாதுளம்பழம், வாழைப்பழம், ஆப்பிள் எல்லாம் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இல்லை அதுக்கு மேலேயும் போட்டு சாப்பிடலாம், உங்களோட விருப்பம். பட் நான் வந்து 2 பிளெயினாக விட போகிறேன். ஒன்றுக்கு வந்து நான் மாம்பழம் ஆட் பண்ண போகிறேன்.
இருக்கு, நல்ல பர்ஃபெக்டாக வந்திருக்கு.